கர்நாடக மாநிலம் பெலகாவியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் பிரதமர் மோடி அங்கு பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர், காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவின் ராஜாக்கள் மற்றும் மகாராஜாக்களை அவமதிக்கிறார். ஆனால் நவாப்புகள், நிஜாமுகள், சுல்தான்கள், பாட்ஷாக்கள் அவர்கள் செய்த அட்டூழியங்களை திருப்தி அரசியலுக்காக அமைதியாக இருக்கிறார். பாஜக மக்களின் செல்வத்தை, வாழ்வாதாரத்தை அதிகரிப்பதில் கடுமையாக ஈடுபடுகிறது. ஆனால் காங்கிரசின் ராகுல் காந்தி, அவரது சகோதரி இருவரும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எக்ஸ்ரே எடுப்போம் என்று அறிவிக்கிறார்கள். அதாவது உங்கள் சொத்துக்கள், வங்கி லாக்கர்கள், நிலங்கள், வாகனங்கள், பெண்களின் ஆபரணங்கள், தங்கம், மாங்கல்யம் ஆகியவற்றை எக்ஸ்ரே செய்வார்கள். இவர்கள் ஒவ்வொரு வீடாகவும் சோதனை செய்து உங்கள் சொத்துக்களை கைப்பற்றுவார்கள். கைப்பற்றி மறு பங்கீடு செய்வது பற்றி பேசுகிறார்கள். அவர்கள் அதை தங்கள் அன்புக்குரிய வாக்கு வங்கிக்கு கொடுக்க விரும்புகிறார்கள். இந்த கொள்ளை நடக்க அனுமதிப்பீர்களா? நான் காங்கிரஸை எச்சரிக்க விரும்புகிறேன். இந்த எண்ணத்தை விட்டுவிடுங்கள். இந்த மோடி உயிருடன் இருக்கும் வரை நான் அதை அனுமதிக்க மாட்டேன். காங்கிரஸ் நமது வரலாறு மற்றும் நமது சுதந்திர போராட்டத்தின் வரலாற்றை திருப்திப்படுத்தும் அரசியலுக்காகவும் வாக்கு வங்கியையும் கருத்தில் கொண்டும் செயல்படுகிறது. இன்றும் அந்த பாவத்தை காங்கிரசின் இளவரசர் முன்னெடுத்துச் செல்கிறார். காங்கிரசின் ஷேஜாதேவின் சமீபத்திய அறிக்கையை கேட்டிருக்கிறேன். பாரதத்தின் ராஜாக்களும் மகாராஜாக்களும் அடக்குமுறையாளர்கள் என்று கூறுகிறார். ராஜாக்களும் மகாராஜாக்களும் மக்கள் மற்றும் ஏழைகளின் நிலங்களையும் சொத்துக்களையும் அபகரித்ததாக குற்றம் சாட்டினார். சத்ரபதி சிவாஜி மகராஜ் மற்றும் கிட்டூர் ராணி சன்னம்மா போன்ற சிறந்த ஆளுமைகளை காங்கிரசின் இளவரசர் அவமதித்துள்ளார். ஆனால் அவர்களின் நிர்வாகமும் தேசபக்தியும் இன்றும் நம்மை ஊக்குவிக்கிறது. முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் அடக்குமுறைகளை ராகுல் காந்தியால் நினைவுகூர முடியாது. அவுரங்கசீப் நமது பல கோயில்களை அசுத்தம் செய்து அழித்தார். நமது மதஸ்தலங்களை அழித்து பசுக்களை கொல்வதில் ஈடுபட்டார். ஆனால் அவுரங்கசீப்பை புகழ்ந்து பேசும் கட்சிகளுடன் காங்கிரஸ் மகிழ்ச்சியுடன் கூட்டணி வைக்கிறது. அம்பேத்கரின் திறமையை அடையாளம் காட்டியவர் பரோடா மகாராஜா. காங்கிரசின் இளவரசர்களுக்கு நாட்டின் மீதான ராஜாக்கள் மற்றும் மகாராஜாக்களின் பங்களிப்புகள் நினைவில் இல்லை. வாக்கு வங்கிக்காக அவர்கள் ராஜாக்களுக்கும் மகாராஜாக்களுக்கும் எதிராக பேசும் துணிச்சலை பெற்றிருக்கிறார்கள். கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மாநிலம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கர்நாடகாவின் பெருமை சீரழிந்திருக்கிறது. அவர்களுக்கு நேஹா போன்ற மகள்களின் உயிருக்கு மதிப்பில்லை. அவர்கள் தங்கள் வாக்கு வங்கியை பற்றி மட்டுமே நினைக்கிறார்கள். பெங்களூரு ஓட்டலில் குண்டுவெடிப்பு நடந்தபோதும் காங்கிரஸ் அரசு அதை ஆரம்பத்தில் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஆரம்பத்தில் சிலிண்டர் வெடிப்பு என்று கூட சொன்னார்கள். நீங்கள் ஏன் நாட்டு மக்களிடம் பொய் சொல்கிறீர்கள்? உங்களால் முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு வெளியேறுங்கள். பயங்கரவாதத்தை ஆதரித்த தேச விரோத அமைப்பான தடை செய்யப்பட்ட பி எஃப் ஐ வெற்றி பெற அவர்களிடம் சரணடைகிறது. ஆனால் பாஜக பி எஃப் ஐயை தடை செய்து அதன் தலைவர்களை சிறையில் அடைத்தது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் சேமித்ததை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது. நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ஐம்பத்து ஐந்து சதவிகித வரி செலுத்த வேண்டும். அதன் வாக்கு வங்கிக்கு விநியோகிக்க உங்கள் சொத்துக்களை கைப்பற்ற நினைக்கிறார்கள் என பேசினார்.